ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்போ Trichy யில் இருக்கோம். நேற்று மலேசியாவிலேருந்து Trichy வந்தாச்சு. இப்போ காலையில் மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 மணி. நம்ம வந்து சிங்காரத்தோப்பு அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கோம். சிங்காரத்தோப்பில் இருக்கிற சங்கீதா, ஸ்ரீ சங்கீதா அப்படிங்கிற ரெஸ்டாரண்ட்டில் இப்போ காலை டிஃபன் சாப்பிட போகிறோம். வாங்க போகலாம். ஸ்ரீ சங்கீதா Trichy யிலே ஃபேமஸான ஒரு கடை. நம்ம மேலே தான் ரூம் போட்டு தங்கியிருந்தோம். ஸோ கீழே வந்து இப்போ நமக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு காம்ப்ளிமெண்ட்ரி. வாங்க காலை டிஃபன் சாப்பிட்லாம். காலை உணவு சங்கீதால இருந்து நான் வந்து தங்கியிருந்த ரூமே வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் மேலே போயிட்டு. ஓகே, இப்போ நம்ம வந்து காலையில் டிஃபன் சாப்பிட்லாம். காலையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரூம் தங்கியிருந்தோம், அதனால நமக்கு காம்ப்ளிமெண்ட்ரி. மேலே வந்து ரூமு, கீழே வந்து இது ரெஸ்டாரண்ட் இருக்குது சங்கீதா. இது பாருங்க, காம்ப்ளிமெண்ட்ரி என்னென்ன வந்துருதுன்னு பாருங்க. இது பார்த்தீங்கன்னா பொங்கல், வடை, அப்புறம் அல்வா கேசரி, இது சாம்பார், ஒரு இட்லி. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோசை ஒன்று வரும். இதுக்கு மேலே ஒரு தோசை ஒன்று வரும். அப்புறம் நம்ம வந்து டீ, காஃபி, பால் இந்த மாதிரி வாங்கி குடிச்சிக்கலாம். தொட்டுக்கிற வந்து சட்னி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வகையான சட்னி. இது காரப்பொடி, அந்த ஆயில் ஊற்றி இருக்குல்ல அந்த காரப்பொடி. இட்லி சாப்பிடுவோம். கிட்டத்தட்ட 4 மாதம் ஆச்சு ஊருக்கு வந்து. பிஸ்மில்லா, தரமாக இருக்குது சாம்பார். ஓகே, அடுத்து ஒரு மசாலா தோசை, நல்லா சூடாக இருக்குது. அதாவது இது வந்து ஒரு மினி டிஃபன். நல்லா இருக்கு தோசை, நல்லா சூடாக இருக்குது. உள்ளக்குள்ள மசாலா அருமையாக இருக்குது. ஓகே, கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மினி டிஃபனில் டீ, காஃபி, பால் எது வேணால் குடிக்கலாம். இது வந்து பசும்பால், நல்லா சூடாக இருக்குது. நல்லா வெண்கல கிண்ணம், இதுதான் வெண்கலம். சூப்பர் அண்ணா, கொடுங்க. சூப்பர்ண்ணா, அருமையாக இருக்குண்ணே எல்லாம். ஓகே ஓகே, டிஃபன் சாப்பிட்டோம் காலையில் சங்கீதாவில், ரொம்ப அருமையாக இருந்தது. எனக்கு பிடிச்சது அந்த பொங்கல் பிடிச்சிருந்தது. அப்புறம் அந்த சாம்பார், அது கொடுத்த சாம்பார் ரொம்ப அருமையாக இருந்தது. கடைசி அந்த ஸ்வீட்டு சூப்பராக இருந்தது. அந்த மினி டிஃபன் விலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாக வந்து சாப்பிட்றீங்க அப்படின்னா 79 ரூபா. நம்ம மலேசியா காசுக்கு ஒரு 4 வெள்ளி அவ்வளோதான். நமக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்ததுனால அது நமக்கு ஃப்ரீ. ஓகேங்களா? ஓகே, இப்போ வாங்க, நான் தங்கி இந்த ரூம்பை காமிச்சிடுறேன். நீங்கள் மலேசியாலேருந்து வர்றீங்கன்னா இங்கே ரூம் போட்டுக்கோங்க. பக்கத்துலேயே சிங்காரத்தோப்பு ஃபுல்லாக ஹோல்சேல் பஜாரு. ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க ரூம்பை காமிச்சிடுறேன். ஓகே வாங்க, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த ரெஸ்டாரண்ட்லேருந்து மேலே ஹோட்டலுக்கு போயிடலாம். இருந்தாலும் உங்களுக்கு நான் முன்னாடி போய் காமிக்கிறேன், அப்போ தான் ஹோட்டல் வியூ தெரியும். ஆஹா, ரொம்ப நாள் ஆச்சு. பாருங்க நம்ம தமிழ்நாடு Trichy எப்படி இருக்குன்னு. இது வந்து ஹோல்சேல் பஜார். இப்படியே போனோம்னா நான் உங்களுக்கு ரூம்பை காமிச்சிட்டு வந்து அதை காமிச்சிடுறேன். வாங்க போகலாம். அந்த பாருங்க, நம்ம நடக்கிறதுக்கெல்லாம் நடைபாதையெல்லாம் இருக்கு பாருங்க. ஓகே, அப்படியே நம்ம நடந்து வந்தோம்னா இந்த சைடு ஃப்ரண்ட் சைடு வந்து நம்ம ஹோட்டலை பார்க்கலாம். வாங்க.
மாமா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆமாம், இவர் தான் வந்து நம்ம கூட்டாளி. இங்கே வந்து ஜவுளி கடை வச்சுருக்காங்க.
ஹாய்.
மலேசியாவுக்கு அடிக்கடி வருவார். என்ன அப்படின்னா மலேசியாவில் ஹோல்சேலாக கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறீங்க?
Lining, sarees, சுடிதாரு எல்லாம் கொடுக்குறோம்.
Lining item, lining item கொடுக்குறாங்க. ஆமாம், லைனிங்கு, அந்த சுடிதாரு, சேலை இதெல்லாம் நம்ம கடையை போய் பார்க்கலாம். அப்புறம் என்ன மாலை போட்டிருக்கீங்களா?
வாங்க. ஆமாம், சாமி சரணம், சாமி சரணம்.
ஐயப்பனுக்கா? சாமி சரணம். ஓகே, சரி ரைட்டு. மாமே சாப்பிட்டீங்களா?
ஆ
வாங்க சாப்பிடுவோம்.
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டேன்.
ஆ சரி.
வாங்க வாங்க, பின்னாடி ஹோட்டல் இருக்குல்ல, சாப்பிட்ருவோம். வாங்க வாங்க. ஓகே வாங்க, அந்த நம்ம ஹோட்டலை பார்த்துட்டு வந்துடுவோம், ரூமை பார்த்துட்டு வந்துடுவோம். இதான் வந்து ஹோட்டல் தீபம். ஓகேங்களா? வாங்க அப்படியே காமிச்சிடுறேன். இந்த ஏரியாவிலே இருக்கிற ஒரு பெஸ்ட் ஹோட்டல் சொல்லலாம். ஓகே, நம்ம மேலே வந்தாச்சு. நமக்கு வந்து செகண்ட் ஃப்ளோரில் ரூம். ஓகே பாருங்கள், இதான் வந்து நம்ம ரூம். பார்த்தீங்களா? நல்லா அழகாக டபுள் பெட் இருக்குது. அருமையாக இருக்கா? சூப்பராக இருக்குது. நல்லா விசாலமாக வந்து நீங்கள் வந்து தங்கிக்கலாம். வாங்க மாமா பாருங்கள், இட வசதியெல்லாம் நல்லா நிறையா இருக்குது. இது வந்து பாத்ரூம். பாருங்கள் சூப்பராக. இந்த ரூமுடைய விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2000 ரூபா இந்தியா காசு. மலேசியா காசுக்கு வந்து 100 வெள்ளி. ஓகேங்களா? பார்த்துங்க எவ்வளோ பெரிய பெட்டாக இருக்குது. இதில் காம்ப்ளிமெண்ட்ரியாக நமக்கு காலையில் டிஃபனும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஸோ இது வந்து இதுவே சின்ன பெட்டு இருக்குது. அதாவது ஒரு பெட்டு மட்டும் உள்ளதெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி எடுத்திங்கன்னா அதெல்லாம் ஒரு 70 வெள்ளி வரும். அதாவது 1500 ரூபா, 1200லேருந்து 1500 ரூபாக்குள்ளே வரும். இந்த சிங்காரத்தோப்பு ஏரியாவில் நீங்கள் வந்து தங்கணும் அப்படின்னா ஒரு பெஸ்ட் ஹோட்டல் நான் இதை சொல்லுவேன். கீழே கார் பார்க்கிங்லாம் இருக்குது, பைக் பார்க்கிங்லாம் இருக்குது. இதை விட மற்ற ஹோட்டலுக்குலாம் நீங்கள் பார்க்கும்போது விலை இதே விலையாக இருக்கும். ஆனால் ரூம் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி இருக்காது. இது வந்து ஒரு 3 ஸ்டார் ஹோட்டல், ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம மலேசியா மக்கள் வந்தீங்க, சிங்காரத்தோப்பு திருச்சிக்கு வர்றீங்க அப்படின்னா இங்கே வந்து ரூம் போட்டுக்கோங்க, அருமையாக இருக்குது. உங்களுக்காக தான் இந்த பதிவு. ஓகே வாங்க, அப்படியே நம்ம மார்க்கெட்டை போய் சுற்றி பார்க்கலாம். ஓகே, அடுத்து வந்து நம்ம சிங்காரத்தோப்பு மெயினான பஜாருக்குள்ளே போக போகிறோம். ஸோ பாருங்கள், இதான் வந்து மெயின் பஜார். அப்படியே நம்ம ஹோட்டலுக்கு, நம்ம சங்கீதா ரெஸ்டாரண்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்குது இந்த தெரு. ஸோ இந்த சிங்காரத்தோப்பு ஏரியாவுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா இந்த ஜவுளி ஐட்டம், துணிமணிகள் இது எல்லாமே வந்து நீங்கள் ஹோல்சேலாக வாங்கிக்கலாம். ஸோ மலேசியா மக்கள் இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பஜாரை பார்த்துக்கோங்க. துணி கடை வியாபாரம் பார்க்குறவங்க எல்லாமே வாங்க, அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். இதை பாருங்கள், வரிசையாக ஃபுல்லாக வந்து துணி கடை தான். எல்லாம் வந்து சாரி ஹோல்சேல் எல்லாமே பண்ணுவாங்க. இங்கே வந்தீங்கன்னா எல்லா பொருளுமே வந்து நீங்கள் ஹோல்சேலாக வாங்கிக்கலாம். காலையில் கரெக்டாக மணி வந்து ஒரு 10 மணி ஆகுது. இப்போ தான் வந்து எல்லா கடையும் ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, சங்கீதா சாரீஸ் எல்லாம் சேலை ஃபுல்லாக ஹோல்சேலாக கிடைக்கும். இதான் வந்து சிங்காரத்தோப்பு மெயின் ஏரியா. அலைசலாம். நல்லா இருக்கேன்டா.
ஸோ இங்கே வந்துன்னா அந்த ராம்ஸ் பவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெஜ்ஜு சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். அதே போல் இங்கே வந்து கேரளா மெஸ்ன்னு ஒன்று இருக்குது பாருங்கள். இங்கே வந்து அசைவ சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். மத்தியானத்துக்கு மேலே தான். பாருங்கள், ஃபுல்லாக துணி கடை தான் Trichy சிங்காரத்தோப்பு உள்ளக. பாருங்கள், இதான் வந்து ஓம் விநாயகா டெக்டைல்ஸ். கடை பேர் ஓம் விநாயகா டெக்டைல்ஸ். வாங்க கடைக்குள்ளே போய் பார்ப்போம். எங்கே முதலாளி? முதலாளி நல்லா இருக்கீங்களா? ஆள் பட்டையப்பா மாதிரி இருக்கீங்களா? Okay, right.
வாங்க.
ஓகே நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாமு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைனிங் இது ஃபுல்லாக பண்ணுறாங்க.
டெய்லர்
டெய்லருக்கு உண்டான ஐட்டம். நீங்கள் வந்து ஹோல்சேலாக வாங்கணும் அப்படின்னா இவரை கான்டாக்ட் பண்ணலாம். மலேசியாவிலேயே டெலிவரி பண்ணுவாங்க. ஓகேங்களா? Tamil நாட்டிலேயே நீங்கள் வாங்கிக்கலாம், மலேசியா மக்களும் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி லைனிங் இருக்குது பாருங்கள், எவ்வளோ கலர் இருக்குன்னு. அதே போல் பட்டு சேலைகளும் இருக்கும், அதுவும் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இது ஃபுல்லாக பட்டு சேலை. பட்டு சேலையெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா சூப்பராக எல்லா வகையான பட்டு சேலையும் கிடைக்கும்.
15 வெள்ளியிலேருந்து நம்மகிட்ட 150 வெள்ளி வரையில இருக்கு.
ம் ஓகே, 15 வெள்ளியிலேருந்து 150 வெள்ளி வரைக்கும் இருக்கான் பட்டு சேலைகள்.
இதே மாதிரி சின்ன போல்டிங்கில் தான் வரும்.
அப்படியா? ஓகே.
கல்யாணத்துக்கு இதெல்லாம் முகூர்த்தத்துக்கு மொத்தமாக கொடுக்கணுன்னா கூட நம்ம சொன்னீங்கன்னா உங்களுக்கு மலேசியாலேயே டெலிவரி பண்ணிடுவோம்.
ஆமாம், மலேசியாலே உங்களுக்கு டெலிவரி விட்டால் நேரடியாக வந்தே டெலிவரி பண்ணுவார். அது ஆமாம், கையிலே வந்து கொடுத்துருவாங்க.
கையிலே கொடுத்துருவோம்.
ஸோ வியாபாரிகள், இந்த டெய்லர் கடை வச்சுருக்கிறவங்க, அதே போல் வந்து ஃபங்க்ஷனுக்கு சேலை இந்த மாதிரிலாம் எடுக்கணும் அப்படின்னா மாமுவை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் வந்து நான் கீழே போடுறேன். ரொம்ப நல்ல மனுஷன், சரிங்களா? ஸோ வந்து உங்களுக்கு தேவைன்னா கான்டாக்ட் பண்ணி வாங்கி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே மாமே? ஓகே. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் வைரமுத்து.
ஆமாம்
நம்ம கடை பேர் வந்து ஓமி நாயகா டெக்ஸ்டைல்ஸ்.
ஆமாம், வைரமுத்து, ஆள் வைரம் மாதிரி.
உங்களுக்கு இந்தியா வாட்ஸ்அப் நம்பர் போட்டு விட்றோம், நீங்கள் அதில் கான்டாக்ட் பண்ணுங்க.
ம் ஓகே, கீழே நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து அடுத்து வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறோம். எங்கே போகிறோம் மாமே?
முக்கொம்பு, அதான்
முக்கொம்பு அப்படின்னு போகிறோம். ஓகே, இப்போ நம்ம வந்து அடுத்து முக்கொம்பு அப்படின்ற ஒரு இடத்துக்கு போகிறோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆறு, காவேரி ஆறு பார்க்க போகிறோம். போகலாமா? இப்போ நம்ம வந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்டை தாண்டி போயிட்டு இருக்கோம். பாருங்க, சத்திரம் பஸ் ஸ்டாண்ட். ரொம்ப நாளாச்சு Trichy க்கு வந்து. காலையில் மணி வந்து இப்போ ஒரு 10 மணி. அதனால் பார்த்தீங்கன்னா நல்லா கூட்டமாக இருக்குது, எல்லா மக்கள் வேலைக்கு போகிற நேரம். ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முக்கொம்பு அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்தாச்சு. இந்த இடத்துல அப்படியே மிகப்பெரிய ஒரு ஆறை வந்து நம்ம பார்க்க போகிறோம். முக்கொம்பு ஆறு. இது வந்து காவிரி ஆறா?
காவேரி ஆறு.
காவேரி ஆறு. காவேரி ஆறை வந்து நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து உள்ளக்க வந்து என்ட்ரி ஆகி வரும்போது உங்களுக்கு ஒரு ஆளுக்கு என்ட்ரி ஃபீஸ் வந்து 5 ரூபா. கார் கொண்டு வந்தீங்கன்னா காருக்கு 20 ரூபா. ஓகே, வாங்க உள்ளே போயிட்டு அந்த பெரிய ஆறை பார்க்கலாம். ஓகே, இங்கே வந்து நிறையா குரங்கு தெரியுது பார்த்துங்க மக்களே. ஓகே, இது வந்து ஒரு டேம். அப்போ இதான் வந்து டேம்.
டேம்.
கருணாநிதி, கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து இந்த பாலத்தை வந்து திறந்து வச்சிருக்காரு. அடடாடா, இங்கே வாருங்க முக்கொம்பு தண்ணியை. ஓஹோ, ஓ, மக்கள் குளிக்கிறாங்க. இப்படியே இறங்கி குளிக்கலாம். அந்த சைடு மீன் பிடிக்கிறாங்களா, குளிக்கிறாங்களா?
மீன் பிடிக்கிறா.
மீன் பிடிக்கிறாங்க,
மீன் பிடிக்கிறாங்க, குளிக்கிறாங்க. தண்ணி நல்ல தண்ணியாக இருக்கே. மாமே அருமையாக இருக்கே.
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு. எல்லா இடத்துலையும் தண்ணி வருது இப்போ. ஸோ இது வந்து முக்கொம்பு அணைக்கட்டு. முக்கொம்பு அணைக்கட்டுல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த தண்ணியை பார்க்கலாம், மீன் பிடிக்கலாம். வாங்க, நல்லா சூப்பராக இருக்கா பாருங்க. சில இடத்த திறந்து விட்டுருக்காங்க, சில இடத்துல வந்து லாக் பண்ணியிருக்கு. நல்லா மழை பெஞ்சு நல்லா தண்ணி வருது பாருங்க. ஆனால் அப்படியும் அதெல்லாம் என்ன செடியாக இருக்கே மாமா, அதெல்லாம் என்னது?
அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணி வரும்போது ஃபுல்லாக அதெல்லாம் மூழ்கிடும்.
மூடிடும். அவ்வளோ அது மூடுற அளவுக்கு தண்ணி வரும்.
மூடுறதுல அப்பா அது உங்களுக்கு 15 டிஎம்சி அப்படின்னு திறந்து விடுவாங்க.
ஓ, தண்ணி நிறைய வந்தால் ஃபுல்லாக மூடிடும்.
ஹெவி ஃபுல்லாக முடியும்.
ஓகே ஓகே.
கடல் மாதிரி.
இதில் கார் போகலாமா?
இதில் கார் போகலாம். இந்த கார் போனீங்கன்னா இது வந்து கரூர் பைபாஸ் ரோடு. அந்த பக்கம் போனீங்கன்னா இது நாமக்கல் பைபாஸ் ரோடு. ரெண்டுக்கும் இடையில உள்ளது அந்த அணையை கட்டியிருக்காங்க அந்த காலத்துல. இது வந்து எல்லாம் இதுல கிட்டத்தட்ட ஒரு 2-3 தலைமுறையா முன்னாடியே கட்டினால ஃபுல்லா இருக்கும். ஆமா, இங்க இருந்து அவங்களுக்கு தண்ணியை வந்து டைவர்ட் பண்ணி பிரிச்சு விடுவாங்க. இந்த போதுல இது லைட்டாக தான் திறந்து விட்டுருக்காங்க. அதே அவ்வளோ ரொம்ப ஸ்பீடா போகுது பாருங்க.
ஸோ இங்கெல்லாம் தண்ணி திறக்கலை, இங்கே தண்ணி திறந்துருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த எதிர்நீச்சல் போட்டு மீன்கள் நிறையா வரும். அதை பிடிக்கிறதுக்கு எவ்வளோ கொக்கு இங்கே நிற்கிது பாருங்க. என்ன கருப்பு கலரில் இருக்கு சில கொக்கு,
அது நீர்மூழ்கி கப்பல்.
அதெல்லாம் நீர்மூழ்கி கொக்கா? ரைட்டு. இந்த முக்கொம்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காவிரி ஆறு, காவிரி ஆறு வர்ற ஒரு ஆறு. இங்கே வந்து அணை கட்டி, இந்த பெரிய அணை கட்டி தண்ணியை வந்து பிரிச்சு விடுறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நின்று நீங்கள் பார்க்கும்போது அது ஒரு மனசுக்கு இதமாக இருக்கும். இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். இங்கே நிறைய பேர் வந்து குளிக்கிறாங்க. முக்கியமாக ஃபோட்டோ நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, எனக்கு எப்படி அழகாக இருக்கா, பேக்ரவுண்டு பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். அப்படியே நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் ஒரு கார் போனால் ஆமாம், இன்னொரு கார் வர முடியாது. ஓகே, நம்ம முக்கொம்பு அருவியை வந்து நல்லா அழகாக சுற்றி பார்த்தோம். இங்கே கொஞ்ச நேரம் நின்று பார்க்குறதே அவ்வளோ மனசுக்கு இதமாக இருக்குது, அந்த தண்ணியோட இதை பார்க்கும்போது. ஸோ இப்போ ஸ்ரீலங்காவில் வந்து நிறையா வெள்ளம், மக்கள் நிறையா கஷ்டப்படுறாங்க. ஒரு இடத்துல தண்ணி தேவைப்படுது, ஒரு இடத்துல தண்ணினால கஷ்டமும் இருக்குது. என்ன பண்ணுறது? ஓகே, இப்போ நம்ம வந்து என்ன செய்யணும்னா இங்கேருந்து அப்படியே அக்கறைக்கு போவோம். அங்கே போயிட்டும் அப்படியே நிறையா காட்சிகள் இருக்குது, அதையும் பார்க்கலாம். இந்த பாருங்க, சைடில் வந்து அப்படியே மீன் பிடிக்கிறாங்க பாருங்க. வலையை போட்டு அள்ளுறாங்க, மீன் மாட்டலை. ஓகே, நம்ம அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தோம்னா இங்கே வந்து கொள்ளிடம் ஆறு இருக்குது பக்கத்துலேயே. காவேரி முன்னாடி பார்த்தது காவேரி, இது வந்து கொள்ளிடம் ஆறு. நல்லா அழகாக மரங்கள்லாம் பெருசாக சூப்பராக இருக்குது.
இந்த ஆறு எப்படின்னு கேட்டிங்கன்னா காவேரி வந்து மொத்தமாக ஒரு ஹெவியாக தண்ணி வருது பார்த்தீங்களா. மேட்டூர் டேம்ல இருந்து மொத்தமாக தண்ணி திறந்து விடுவாங்க. அதாவது மேட்டூர் டேம்பு நிறைஞ்சு 120 அடி நிறைஞ்சு மொத்தமாக வந்து தண்ணி திறந்து விடும்போது அதிகமாக தண்ணி வரும்போது இந்த இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா டைவெர்ட் பண்ணி விடுவாங்க. டைவெர்ட் பண்ணி விட்டு இது வந்து கொள்ளிடம் வந்து பார்த்தீங்கன்னா நேராக வந்து கடலுக்கு போயிடும். இது வந்து எக்ஸஸ் தண்ணி அப்படின்னு சொல்லி இதை ஃபுல்லாக கடலுக்கு போயிடும். இதை வந்து அப்போ தான் இந்த சட்டை திறந்து விட்டு இதை கடலுக்கு விட்டுருவாங்க. பாசனத்துக்கு வந்தது ஃபுல்லாக அந்த இதில் காவேரியில் வந்து அது ஃபுல்லாக தஞ்சை டெல்டா பள்ளி ஃபுல்லாக அந்த பாசனத்துக்கு வர்றதுதான் காவேரி ஆறு. அதுதான் இங்கே டைவெர்ட் பண்ணுறதே இந்த முக்கொம்போட மெயின் இது. அது இதுலேருந்து போகிறதே நேராக கல்லணை போகிறது.
கல்லணை போய் அங்கேருந்து 4-5 இதாக டைவெர்ட் ஆகும்.
ஓகே, நம்ம முக்கொம்பு அணையை போய் சுற்றி பார்த்துட்டு இப்போ நம்ம சாப்பிட வந்திருக்கோம். மத்தியானம் சாப்பிட்றதுக்காக ஏழாம் சுவை அப்படின்னு ஒரு சைவ உணவு கடைக்கு வந்திருக்கோம். மாலை போட்டுருக்கறனால நம்ம சைவம் சாப்பிட போகிறோம். போலாமா? வாங்க. இப்போ நம்ம திருச்சியில் ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற திருவினைக்காவல்
திருவினைக்காவல்.
திருவினைக்காவல் அப்படிங்கிற ஏரியாவில் இருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற இந்த ஏழாம் சுவை சைவ உணவு சாப்பிட போகிறோம். வாங்க. பாருங்க, ஏழாம் சுவை. இது வந்து ஏசி ரூம். ஏசியில் உட்காந்து நம்ம அழகாக சாப்பிட்லாம். ஓகே, ஸோ இங்கே வந்து ஃபுல்லாமே சைவம் தான். ஏன்னா சைவம் மட்டுமா இங்கே?
ஆமாம் சார், சைவம் மட்டும் தான் சார் இருக்குது. மீல்ஸு, சப்பாத்தி, வெரைட்டி ரைஸ் இருக்குது சார். நான், பட்டர் நான், ரொட்டி இருக்குது சார். சைனீஸ் ஃப்ரைட் ரைஸ் இருக்குது சார். அவ்வளோதான் சார்.
கடை ஓப்பன் எத்தனை மணிக்குண்ணே?
சார், மார்னிங் 7 ஓ கிளாக்லேருந்து evening 4 o'clock sir. Again 4 o'clock, 6 o'clock close sir. மறுபடியும் reopening 6 o'clock to 4:30, 10:30 sir.
Okay, so இந்த சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா 180 ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டு, சாம்பார், ரசம், மோர் எல்லாம் வந்துடுது. ரைஸ் வந்து அன்லிமிட்டெட். சோறு வந்து நம்ம எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். ஓகேண்ணா. ஓகே நண்பர்களே, வாங்க சாப்பிடுவோமா? வாங்க. சோறுக்கு இந்த பாருங்க பொடி இருக்குது, நெய் பொடி. நெய் பொடி சாப்பிட்டோம்னா அருமையாக இருக்கும். நெய் இந்த மாதிரிலாம் சாப்பிட்ருக்கீங்களா நீங்கள்? கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க சாப்பிடுவோம். சொல்லலாம். நெய் போட்டு சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டு. ஊறுகாய் ஊறுகாய் அட்டகாசம், சூப்பர். கூட்டுலாம் அருமையாக இருக்குது. நம்ம வந்து காலையில் வந்து வெஜ்ஜு தான் சாப்பிட்டோம். இப்போ உங்களுக்காக மத்தியானமும் வெஜ்ஜு. இல்லைன்னா மாலை போடலன்னா போய் பிரியாணி சாப்பிட்ருக்கலாம். நல்லா இருக்கு மக்களே, சாப்பாடு அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது எல்லாமே. அந்த ஊறுகாய்க்கே எழுதுறோம் மாமே, நார்த்தங்காய் ஊறுகாய்ன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு, எல்லாமே அருமையாக இருக்குது. ஏழாம் சுவை வந்தீங்கன்னா வந்து சாப்பிட்டு பாருங்க. அப்பளம் பாருங்க, அட்டகாசம் அட்டகாசம், லெவலே வேற. அழகான சூப்பரான சாப்பாடு சாப்பிட்டோம். சைவ சாப்பாடு தான் அருமையாக இருக்குது. மொத்தம் திருச்சியிலே ஒரு 4-5 பிரான்ச் இருக்குது. ஸோ மக்கள்லாம் சாப்பிட்டு பாருங்கள். ஏற்கனவே சாப்பிட்டவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாமாமே. ஆமாம், சாப்பிட்டோம், அப்படியே இடத்த சுற்றி பார்த்தோம், மறுபடியும் சாப்பிட்டோம். இத்துடன் Trichy வீடியோ முடிவடைகிறது. இனிமேல் அடுத்தே தான் நம்ம ஊருக்கே போய் மற்ற இடங்களை சுற்றி பார்க்கணும். அடுத்து ஒரு மாதம் தமிழ்நாட்டில் இருந்து ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறோம்.
எந்த ஊருக்கு வரலாம், உங்கள் ஊரில் என்ன ஸ்பெஷலாக இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் ஜனவரி மாதம் நான் பாலி போகிறேன். மலேசியாவிலேருந்து பாலி டூர் போகிறோம், குரூப் டூரு. ஸோ என் கூட சேர்ந்து வர்றவங்க கீழே உள்ள நம்பருக்கு நம்ம AIP holidays இல் உங்களுடைய பேரை கொடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. ஜனவரி மாதம் குரூப் டூராக நம்ம பாலி, இந்தோனேஷியா பாலிக்கு போகலாம். ஓகேங்களா? அதை பற்றி டீட்டெயில்ஸ் கீழே உள்ள நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், அவங்க எல்லாமே உங்களுக்கு சொல்லுவாங்க. வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே, இதே போல் அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே மாமே, Tata, bye bye.
ஓகே.